ஆனா நிலையாக இருந்த அந்த கொடியை காக்கிறவர் யாரு?
யாரு?
மதுரை பாண்டிமுனி ஐயா.
பாண்டி.
அந்த முட்டை கோவிலம் காத்த புத்தங்குடி மதுரை பாண்டி.
ஏய்
உன்னோட தள்ளாகுளத்து வன்சீம தமுக்கடி மைதான தலையை விட்டு உன்னோட இது மது பாரி ரோட்டது பாரி போட்டது உண்மைதான்.
டி உண்மைகினா
இந்த கூட்டத்துல மறந்திருக்கிற ஆளு எங்க?
ஓடிவா.
உன் பேரை சொன்னாலே ஆடாத பையன் ஆடும், ஓடாத பையன் ஓடுமடா பாண்டி.
ஏய்
ஆயிரம் கட்டு கட்டுனாலும் ஒண்ணு கட்டி மறிக்க ஆள் இருக்கிறா கூட்டத்துல.
டேய் பாண்டி.
ஆளு விளைக்க விளைக்க. அப்படிப்பட்ட பாண்டி ஐயா, உன்னுடைய நீதி எங்கே?
ஆஹா டேய் எங்கே
உன்னோட ஆங்காரம் எங்கே? இந்த கூட்டத்துல உனக்கு நீங்க மறந்திருக்கிற ஆளை காட்டி கொடுறான்.
பாண்டி? டேய்
சீதா போத்துக்க. டேய், உனக்கு நத்துக்கிழமாலே
ஏய்
இல்லாத பாண்டி உனக்கு நேரமடாம் சங்குநாதா.
உனக்கு ரத்திக்கிறமானே
பாண்டி பொறுமை பொறுமை சாமி.
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்குநாதா.
உனக்கு வடக்கு விழுந்த சரே பாண்டி உனக்கு வடநாரி கீழ்புறமா.
உனக்கு வணக்க விழுந்த சரே
பாண்டி
பொல்லாத பாண்டி உனக்கு வடநாடு கீழ்புறமா.
ஆஹாய், அட உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, ஓன் தள்ளாகுலாம் புறமா.
உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, உனக்கு தல்லாகுளம் இல்லையடா.
பாண்டியா அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா இந்த துறைமகனோ நான் அழைக்கு.
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா துணை மகனா நான் அழைக்கே.
பாண்டி ஐயா, நீ நடந்தால் நடைகுலுங்கோ, நடந்தால் நடைகுலுங்கோ, இல்லாத பாண்டி உனக்கு நாகமணி ஓசையிடுவான்.
நீ நடந்தால் நடை குலுங்கும், நடந்தால் நடை குலுங்கும், அந்த நாகமணி ஜோதி மின்னும்.
பாண்டி கோட்டை நல்ல திருமகிழா பாண்டி திருமகிழா சாமி திருமகிழா திருமகிழா புழுதிருக்கோ மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
திருமகிழா பாண்டி திருமகிழா பாண்டி திருமகிழா திருமகிழா கொழுவிருக்கும் மண்டபமா பாண்டி மண்டபமா மண்டபமா.
பாண்டி ஆஹா ஏய் நீ பிறந்த மாமதுர பாண்டி மாமதுர சாமி மாமதுர ஓ மாமதுர நீ வளர்ந்த இடம் தல்லாகுளா பாண்டி தல்லாகுளா தல்லாகுளா.
நீ பிறந்தே மாமதுர பாண்டி மாமதுர பாண்டி மாமதுர
பாண்டி ஆஹா ஏய்
பாண்டி தல்லாகுலம் தல்லாகுலம்.
அட சுருட்டு நெல்லே மணக்குதடா பாண்டி மணக்குதடா உனக்கு மணக்குதடா இங்க மணக்குதடா இந்த துறை மகனா நான் அழைச்சே பாண்டி நான் அழைக்கே நான் அழைக்கே.
சுருட்டு நல்லே
ஏய் பாண்டி ஆஹா ஏய் ஆஹா ஏய்
மணக்குதாடா பாண்டி மணக்குதாடா பாண்டி மணக்குதாடா மகனா நான் அழைக்க பாண்டி நான் அழைக்கே நான் அழைக்கே.
கேளல்லே வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா உனக்கு வெகு தூரமா இங்க வெகு தூரமா ஓ தல்லாகுளா மேபுரமா பாண்டி மேபுரமா மேபுரமா
வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா பாண்டி வெகு தூரமா தல்லாகுலம் சீமாயனா பாண்டி சீமாயனா சீமாயனா.
பாண்டி. ஏய் ஆஹா ஏய் ஏய் பொறுமை பொறுமை.
பொறுமை சாமி.
இன்னும் மறந்திருக்கிற ஆளு இங்கே ஓராளா பத்தாயா எழுந்து வருது.
ஏய் ஆமா சாமி.
டேய்
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி
டேய்
உன்னை கூப்பிட்டண்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஏய் கோட்டை பிரமணத்தி பிரமணத்தி கூப்பிட்டாடா இந்த நேரம் இந்த நேரம்.
செல்லு செல்லு எடுத்துக்கணே பாண்டி. ஓன் சாட்ட விரம்படுத்தி விரம்படுத்து
ஏய் ஏய் ஏய்
நீ சதிராறு நேரமடா இந்த நேரம்
சாட்டை விரம்படுத்தி விரம்படுத்தி சதிராடி நேரமாடா பாண்டி ஐயா.
பாண்டி. உன் தண்ட சிலம்பு ஊட்டி சிலம்பு ஊட்டி ஓ ஆங்காரம் காணலடா பாண்டி முனி.
ஏய் தண்டை சிலம்பு பூட்டி சிலம்பு பூட்டி
சிலம்பு
ஏய்
உன் ஆங்கார கனலடா இந்த நேரம்.
ஓ இடதுபுறம் மீசையிலே மீசையிலே
ஏய்
அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா
இடதுபுறம் மீசையிலே மீசையிலே அந்த யமனோட அச்சாரமா அச்சாரமா.
பாண்டி. உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி உத்தங்குடி சீமாதானா சிவகங்க ரொட்டு வழி எழுகன பழமணி பாண்டிகையா எட்டி நட போட்டதன்னோ பாண்டிகையா.
உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி உத்தங்குடி சீமாதாண்டா சிவகங்கை ரொட்டு வாலி ஏழுகனு பால விட்டு பாண்டியா ஓடி வர வேணும் வாடா பாண்டியா ஐயா.
பாண்டி ஆஹா புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி புதுக்கோட்டை சீமாதானா பொன்னமராவதி ரோட்டு வழி பாலமணி பாண்டிகையா எட்டி நட போட்டதன்னோ பாண்டிகையா.
புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி புதுக்கோட்டை சீமாதாண்டா பொன்னமராவதி ரொட்டு வாலி ஏழுகனு பாலா விட்டு பாண்டியா ஓடி வர வேண்டும் வாடா பாண்டியா.
பாண்டி ஆஹா மக்கத்தோட மதுரைக்கெல்லாம் மாதடையும் கல்லாகுளம் மக்கத்தோட மதுரைக்கெல்லாம் மாதடையும் கல்லாகுளம் தல்லாகுள தென்புறமா பாண்டிகையா இது பாதி போட்டவனா பாண்டி ஐயா.
ஏய், பக்கத்து மதுரை சில்லா மாடனையும் தல்லாகுலம், பக்கத்து மதுரை சில்லா மாடனையும் தல்லாகுலம், தல்லாகுலம் எல்லை விட்டு பண்டிகையா ஓடி வர வேண்டும் மடா பண்டிகையா.
ஏய் பாண்டி ஆஹா ஏய் எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனா, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தவனா, எந்த ஒரு எந்த தேசம் பாண்டி ஐயா சொல்லி வர வேணும் மட பாண்டி ஐயா.
ஏய், எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயடா, எந்த ஒரு எந்த தேசம் எங்கிருந்து வந்தாயடா, ஐயா
பாண்டி ஐயா.
வர வேண்டும் மடா பண்டிகையா.
போது சாமி, உன்னோட நீதி கனி இருக்கா?
கனி கனி கனியா எலுமிச்ச கனி இருந்தா உள்ள எடுத்து ஓடு ஓடு சாமி.
ஓடு ஓடு சீக்கிரம் ஓடியா. சொந்தக்காரர்களை வாங்கம்மா. சாமியோட சொந்தக்காரன் வந்து பிடிச்சுக்கிறங்க, வாங்க டக்குன்னு வாங்க, ஆளை பிடிங்க வாங்க பக்கத்துல வாங்க.
ஆளை பிடிச்சுக்கங்க குயிக்கா அப்படியாங்க.
போது சாமி, உன்னைய வாழ சொல்லி நான் வருந்து இழைச்சேன்.
புடி சாமி, புடி சாமி, புடிமா புடிமா
ஆனா உன்னை நெல்லுன்னு சொல்லி விபதி கொடுத்து நிறுத்துற அதிகாரம் எனக்கு கிடையாது பாண்டி. இந்த வீடம் எடுத்து நான் நிக்கிறதுனால இது பாதிகள் அழிஞ்சு போற கட்டு இந்த வெள்ளச்சாமி.
பாண்டியா. கொடு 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 கொடு. ஆ அவர் அவர் கையால வாங்கி வாங்கிக்க சாமி, வாங்கி சாமி. பொடிமா பொறுமையா நில்லு சாமி, நில்லு சாமி.
சொந்தக்கார வாங்கம்மா, சொந்தக்கார பிடிங்க.
புடிப்பா புடிப்பா புடிமா புடிங்கம்மா.
இந்த அந்த பொண்ணோட சொந்தக்கார பிடிங்கம்மா,
ம் போதும் சாமி போதும்.
பொறுமையா சாமி
ஆ சரி ஆத்தா ஆத்தா நெல்லு சாமி. இந்த நேரம் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனியை மட்டும்தான் அழைப்போம். ஆத்தா அங்காள ஈஸ்வரி அகிலாண்ட கோடி நாயகி எல்லாம் அடுத்த மேடையில மகமாயி ஒண்ணு நாடகத்தை அந்த மேடையில வச்சாங்கன்னா உன் பாட்டை வந்து பாடுறான்.
பிடிங்கம்மா பிடிங்கம்மா.
இல்ல சாமி பிடிச்சுக்க பிடிச்சுக்கிறேங்க பிடிங்க.
புடிங்கம்மா. அட புடிச்சுக்கங்கம்மா.
அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க பிடிக்குமா?
இந்த வெள்ளை கலர் சுடிதார் பிடிங்கண்ணே.